மனக்குறை தீர்க்கும் திருச்செந்தூர் சித்தர் ஜீவ சமாதிகள். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் அழகிய முறையில் திருப்பணி செய்த சித்தர்களை நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் வழிபட்டுச் செல்கின்றனர். உலகில் தீயவர்களை அழித்து நல்லவர்களை காத்திட முருகப்பெருமான் அவதரித்த தலமாக திருச்சீரலவாய் என்னும் திருச்செந்தூர் முருகன் கோவில் புராண காலத்திலிருந்தே போற்றப்படுகிறது. இக்கோவிலில் இன்றளவும் பேசப்படும் 5 சித்தர்களின் ஜீவ சமாதியை பக்தர்கள் போற்றி வணங்குகின்றனர். அவர்கள் இறைவனின் கட்டளைக்கு இணங்கவே கோவில் திருப்பணி முடித்து ஜீவ சமாதியாகி தங்கள் பிறவியின் பயனை அடைந்ததாக கூறப்படுகிறது. கடற்கரை மட்டமும் இக்கோவில் மூலவர் வீட்டிற்கும் கருவறை மட்டமும் ஒரே அளவாக இருந்தாலும் கடல் நீர் இக்கோவிலின் உள்ளே புகாதவாறு ஞான நுட்பத்துடன் இந்த ஆலயம் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோவில் திருப்பணியை செய்தவர்களில் மௌனசுவாமி, காசி சுவாமி, தேசிகமூர்த்தி சுவாமி, ஆறுமுக சுவாமி, வள்ளிநாயகம் சுவாமி ஆகிய 5 சித்தர்களின் பக்தி நம்மை மெய்சிலிர்க்க வைக்கிறது. இதில் மௌனசுவாமி, காசி சுவாமி, தேசிகமூர்த்தி சுவாமி ஆகிய 3 சுவாமிகளும் திருக்கோவிலின் உள்பிரகாரத்தில் குரு பகவான் சன்னதிக்கு எதிரே 3 தூண்களில் நின்ற கோலத்தில் சிலை வடிவில் காட்சி அளிக்கின்றனர். ஜீவசமாதி அடைந்த இம்மூவர் சமாதி திருச்செந்தூர் கடற்கரையில் நாழிக்கிணறு அருகிலும், கோவில் ராஜகோபுரம் வடக்கு டோல்கேட் அருகே வள்ளிநாயகம் சுவாமிக்கும் ஜீவசமாதி உள்ளது. ராஜகோபுரம் திருப்பணி செய்த ஸ்ரீ தேசிக மூர்த்தி சுவாமி ஜீவசமாதி ஸ்ரீ வைகுண்டத்திற்கு அருகே ஆழ்வார்தோப்பில் அமைந்துள்ளது. இந்த ஜீவசமாதியை திருவாடுதுறை ஆதீனம் பராமரித்து வருகிறது. இந்த 5 ஜீவசமாதிகளிலும் நாள்தோறும் பூஜைகள் நடந்து வருகின்றன. ஒவ்வொரு சுவாமிக்கும் ஜீவசமாதியான நட்சத்திரத்தன்று குரு பூஜையும் நடத்தப்படுகிறது. திருச்செந்தூர் முருகன் கோவில் கடற்கரையிலிருந்து 67 மீட்டர் தொலைவில் உள்ளது. 133 அடி உயரமுள்ள திருக்கோவிலின் ராஜகோபுரம் கடற்கரையிலிருந்து 140 மீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் கட்டப்பட்டு குறைந்தது 3000 ஆண்டுகளுக்கு மேல் இருக்கும் என்று புராணங்கள் குறிப்பிடுகின்றன. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் கல் மண்டபம், ராஜகோபுரம், கிரிப்பிரகாரம் போன்ற திருப்பணி செய்த அடியவர்களை நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வழிபட்டுச் செல்கின்றனர். இவர்களது சமாதிகள் இன்றும் கடற்கரையை ஒட்டி காணப்படுகின்றன. குரு பகவானுக்கு உகந்த வியாழக்கிழமைகளில் இங்கு நம் கோரிக்கைகளை வைத்து இந்த ஜீவசமாதிகளில் உட்கார்ந்து மனதார தியானித்து வந்தால் நம் மனக்குறைகள் தீர்ந்து சிறப்பாக வாழலாம்.